இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: கானுறு கோடி கடிகமழ் சந்தனம் வானுற மாமலரிட்டு வணங்கினும் ஊனினை நீக்கி உணர்பவர் கல்லது தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: அதாவது சந்தனம் இருக்குல்ல, அந்த சந்தனத்தோட வாசம் எப்படி இருக்கும்? அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த சந்தனத்தோட வாசத்தையே மறைக்கும் அளவுக்கு மலர்கள் இருக்குது பாருங்க, பூ. அந்த பூவெல்லாம் போட்டு இறைவனை வந்து பூசித்தாலும் உடல் ஆன்மா என்னும் இரண்டினுள் உடலை மறந்து ஆன்மா ஆனது சிவபெருமானை காணும் வரை ஒருவருடைய ஆன்மா இறை அனுபவத்தை பெற இயலாது. இதுதான் இப்பாடலின் விளக்கம். இதை மேலும் விளக்கமாக பார்ப்போம். ஆழ்நிலை தியானம் என்பது புற உலக தொடர்பில்லாமல் எல்லையற்ற பேரின்பத்திலே திளைத்திருக்கும் ஓர் அற்புத நிலையாகும். அந்நிலையில் இருக்கும் ஒருவருக்கு தமது உடல் இருப்பதையே மறந்துவிடுவர். இந்நிலையே தியானத்தின் இறுதி நிலை. உயிரோட்டம் இருக்கும், உணர்வோட்டம் இருக்காது. இந்த பேரின்ப நிலையைத்தான் திருமூலர் ஊனினை நீக்கி உணர்பவர் கல்லது என்னும் வரிகளில் குறிப்பிடுகிறார். தேன் எவ்வாறு இனிமையானதோ அதுபோல இறைவனின் திருவடிகளும் இனிமையானவை. ஆழ்நிலை தியானத்தின் மூலமாக இறைவனின் திருவடிகளை நாம் காண இயலும். அதனாலேயே திருமூலர் தேனமர் பூங்கழல் என்றார். திருமூலர் இப்பாடலில் கூறும் பேரின்ப நிலையை ஒருவர் அடைய வேண்டுமெனில் அவர் தாமே தியானத்தில் படிப்படியாக பயிற்சி பெற வேண்டும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு இப்பாடலில். இதுதான் இப்பாடலின் விளக்கம். அதாவது எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, இறைவனை வந்து காணணும்னா போய் கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், எங்கேயும் போகக்கூடாது. நீ வீட்டில் உட்காந்தபடி தியானத்தின் மூலமாக மட்டும்தான் இறைவனை காண முடியும். தியானமும் சும்மா பண்ண முடியாது. அசைவம்லாம் சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக தியானம் பண்ணி பண்ணி இந்த புருவமத்தி பொட்டு வைக்க முடியும் இருக்குல்ல, அதான் புருவமத்தி. அங்கேயே வந்து கவனத்தை வச்சுக்கிட்டு நம் மனதின் மனதை வந்து அங்கே செலுத்தணும். அப்போ வந்து அந்த ஐம்புலன்களும் அடங்கிரும். அப்படியே தியானம் பண்ண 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 மனம் என்னும் மனமும் வந்து ஓடாது, ஒரே இடத்துல நிற்கும். அப்படியே தியானம் பண்ணி தியானம் பண்ணி படிப்படியாக இறைநிலைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். அதை விட்டு விட்டு நான் அந்த கோயிலில் போயிட்டு பூவெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன்னா இறைவனை காண முடியுமா? முடியாதுன்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இதுதான் ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் ஈஸியாக சொல்கிறேன்.
நாளைய பதிவில் வேறு ஒரு சித்தரின் பாடலையும் விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.